இன்று தமிழ் கட்சிகள் வடகிழக்கு இணைப்பு பற்றி, சமஷ்டி தீர்வு பற்றி இந்தியாவுடைய அழுத்தத்தை கொடுத்து பேசுகின்ற பொழுது, நாளை மோடி வந்து அழுத்தம் கொடுத்து வடகிழக்கு இணைக்க முற்படுகின்ற பொழுது நாங்கள் மீண்டும் அடிமைகளாக முடியாது. அதனால் தான் முஸ்லிம் சமூகமும் இனப்பிரச்சனை தீர்வில் எங்களுக்குரிய உரிமைகளை பற்றி எழுத வேண்டும். கிழக்கு மாகாண முஸ்லிம்கள் இணைய முடியாது என்பதை ஆணித்தரமாக எழுத வேண்டும். எங்களுடைய கிழக்கு மண்ணில் தீர்க்கப்படாத காணி உரிமை, நில உரிமை, அதே போன்று நிர்வாக அலகுகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நாங்கள் உறுதியான ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும். அதில் தான் எங்களுடைய கல்முனை மண் தலைவர் அஷ்ரபினால் முகவெற்றிலை இலங்கை முஸ்லிம்களின் தலைநகர் என்று கூறப்பட்ட இந்த மண்ணை துண்டாடுவதற்காக இன்று இந்த நகரத்தில் 120 நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடக்கின்றது சகோதரர்களே. அந்த அளவுக்கு இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின், தமிழர் ஐக்கிய முன்னணியின் விக்னேஸ்வரன், ராமராஜன், ஜிஜி பொன்னம்பலம் என்று எல்லோரும் கல்முனை பிரச்சினையை முன்னிலைப்படுத்தி ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். இந்த போராட்டம் நடைபெற்ற பொழுது, கல்முனை நகரை அவர்கள் முற்றுகையிட்ட பொழுது, இங்கு யாழிலிருந்து ஸ்ரீதரனும் சாணக்கியனும் சுமந்திரனும் செல்வராஜா கஜேந்திரனும் வந்து எமது மண்ணை துண்டாடுவதற்கு முற்பட்ட பொழுது, அதே நேரம் பார்லமன்றத்தில் ஜனாதிபதியுடைய செயலகத்தில் இந்த பார்லமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன், சாணக்கியன் எல்லோரும் சென்று கல்முனை பிரதேச செயலகத்தை தரமுயர்த்தி கடற்கரை பள்ளிவாசலுக்கு அங்கால் ஒரு மாநகர சபையை தந்து பிரதேச செயலகத்தை தந்து நீங்கள் எங்களுக்கு இதை பிரித்து தர வேண்டும் என்று கோரிய பொழுது ஜனாதிபதி சொன்ன விடயம், இது கல்முனை எம்பியுடன் நான் பேச வேண்டும், அவரிடம் பேசாமல் உங்களுக்கு எந்த உத்தரவாதத்தையும் தர முடியாது, இங்கு நிதி பிரிவை தர வேண்டும், கணக்காளரை நியமிக்க வேண்டும் என்ற பொழுது கூட அதுவும் செய்ய முடியாது என்று ஜனாதிபதி ரணில் அவர்களை வெறுங்கையோடு அவர்களை திருப்பியதன் காரணமாக இன்று இந்த மண்ணில் போராட்டம் நடக்கின்றது. சகோதரர்களே, ஒற்றையாளாக இந்த கல்முனை தொகுதியின் பார்லமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் இந்த மக்களை, இந்த இளம் பிள்ளைகளை நாங்கள் அடிமைகளாக்க முடியாது.
எமது மார்க்கெட்டை இழக்க முடியாது, எமது மைதானத்தை இழக்க முடியாது, இந்த நகர பசாரை இழக்க முடியாது, ஏன் இந்த கடற்கரை பள்ளிவாசல் வளாகத்துடைய உரிமையை இழக்க முடியாது என்பதற்காக என்னுடைய தலையை அடமானம் வைத்து போராடி கொண்டிருக்கின்றேன். சகோதரர்களே, கடந்த ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த பொழுது தமிழ் மக்கள் கிழக்கில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அவருக்கு அளித்ததனால் உரிமையிடம் சென்று கேட்டார்கள். கிழக்கில் முஸ்லிம்கள் உங்களுக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள், நீங்க கல்முனை நகரத்தை துண்டாடி தாருங்கள், நாங்கள் 1க்கு 2 லட்சம் வாக்குகளை தாரம் என்று கருணாவும் பிள்ளையானும் வியாழேந்திரனும் கூறிய பொழுது இந்த மண்ணின் உரிமை மயிரிழையில் ஊசலாடி கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் எனக்கிருந்த பெரும் சவால், கட்சியின் நானும் எதிர்கட்சியில் சஜித் பிரேமதாசோடு இருக்கின்றோம், அவர்கள் எல்லோரும் ஆளுங்கட்சியில் இருக்கின்றார். அதாவுல்லா வெறும் எம்பி, வெட்டாரம் எம்பி, அதிகாரம் இல்லாத எம்பி, யாரு இதை பேசி காப்பாற்றுவது என்கின்ற பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் அவர்களிடம் பேசாவிட்டால் கல்முனை பறிபோய்விடும். பறிபோனா பறிபோனதுதான், அது உலகம் அழிகிற வரையும் பறி போயிடும். இங்க வந்து யாரும் காம்ப்ரமைஸ் பண்ணல. இங்க இருக்கிற கொஞ்சம் வித்துவானுகள் கதைப்பா, அந்த இல்லை இந்த இல்லை, போனா போனதுதான். நான் எம்பி இல்லாத நேரத்தில் கட்டணம் கட்டி நல்லா அளவுபடுத்தி கொடுத்தா குவைத் காசுல இருந்து இப்ப போய் இப்ப மூடி பாருங்களேன், வழக்கு போட்டு பார்த்தா இங்க இருக்கிற மண்டையில மயிர் இல்லாத இன்ன வாரன் மூடி போட்டு இந்த கல்முனை நகரத்தை துண்டாடுவதை நிறுத்தாட்டுங்கள் என்று நாங்கள் கேட்டு பரிகாரமாக 20க்கு கையெழுத்த சொன்னார்கள். அப்ப இங்க இருக்கிற கொஞ்சம் நம்மட சில ஆக்களுக்கு பெரிய முதலாளி மகனுக்கு நல்ல டொலர்ல காசு பொட்டி கிடைக்குது, கையெழுத்துறாரு ரெண்டு எழுதுறா. இங்க ஒரு பிள்ளையில 50 100 பிள்ளை தூண்டிட்டா போய் ஆபீஸுக்கு கல்லறிங்களா. இங்க நகரம் பறிவோப்புது, அங்க மையத்து பத்த வைக்குது. அந்த மயிராண்டியோட பேசினா தான் நித்தாட்டலாமண்டா வேற என்ன செய்யற? அல்லாஹ் பார்த்துக்கிறீங்க.
அவன்ட காசு வாங்குதா அதை வெட்டாரம் தேத்தனி குடிச்சு அவன்ட கூட்டத்தில் போயிண்டு. அல்லாஹ் மீது சத்தியம் சொல்லுகின்றோம். பசில் ராஜபக்சவுடன் பேசுகின்ற பொழுது ஒரு மரும் பீசா துண்டு ஒரு தேத்தனையும் குடித்து விட்டு தான் நாங்கள் தீர்மானம் எடுத்தோம். எங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இந்த மண்ணுக்காக, இந்த சமூகத்துக்காக நாங்கள் இந்த மக்கள் எங்களை விரட்டி செருப்பால் அடித்தாலும் நாங்கள் தற்கொலை தாரிகளாக கொண்டு விழுந்தோம் அந்த அயக்கனின் அந்த குகையில். நித்தாட்டா நித்தாட்டு, துண்டாடுவதை நித்தாட்டு. உடனே ஓர்டர் கொடுத்தார்கள் பசில் ராஜபக்சவும் மைந்தவும் அமைச்சின் செயலாளருக்கு, எந்த காரணத்தையும் கொண்டு கல்முனை நகரத்தை துண்டாடுவது கெசட் பண்ணுவதை நிறுத்து என்று. அடுத்த பிரச்சனை ஜனாசா பிரச்சனை. 5 நாள்ல கெசட் அந்த அறிவிப்பு வருது, ஜனாசா அடக்கப்பட போகுது. இந்த நாட்டில் இருக்கிற நம்ம எல்லாரும் அதுக்கு மகிழ்ச்சி தெரிவித்த பொழுது இந்த நாட்டில் இருக்கிற சிங்கள சமூகம் பேஸ்புக்கில் படுபயங்கரமாக எழுதியதால் மீண்டும் தடுக்கா கோட்டா நடந்துச்சா இல்லையா? ரிஷிமுத்தி வந்து வீடியோவில் கொடுக்கார், நன்றி தெரிவிச்சு. நாங்கள் நித்தாட்டினோம், எங்களுக்கு வாக்குறுதி அந்த மாதிரி செஞ்சான், மர டக்கனை எதிர்ப்ப கண்ணோன்னு மாற்றிட்டான். பிறகு நாங்கள் முடிஞ்சு கதை முடிஞ்சு இந்த கடற்கரை பள்ளி ரோட்ல இருந்தால் இந்த ஆஃபீஸுக்கு கல்லறிகிறதுக்கு பிள்ளைகள் வந்து கல்முனையை காட்டி கொடுத்துட்டார். கல்முனையே இல்லை, கோட்டாட அந்த சாணக்கியன் ஒரு இந்த ரோட்டெல்லாம் திரிஞ்சான், உசுப்பேத்துனா. நம்மட பிள்ளைகள் வந்து எம்பி துரோகி என்று நோட்டீஸ் அடிச்சு. அதுகளுக்கு என்ன தெரியும் பாவம், நான் அவளோட கோவிக்கல. ஆனால் பிரச்சனையே தீக்கணும். எங்க வாப்பா அம்மா ஆக கேவலமான விஷயம். எங்க வாப்பா அம்மாக்கு கோல் வயசுல ஆசாசால தம்பி ரியாசாலி கெடுப்பேவலமா பேசினா. அதை விட எனக்கு வாழ்க்கையில எந்த துக்கம் வரும். அப்படி கேவலமான முறையில் பேட்டி கொடுத்தார்கள். அவ்வளவு சோதனை காலம். வெளியில் பசாருக்கு கொழும்பு நகருக்கு செல்ல முடியாது. துரோகி துரோகி என்பார்கள். நாங்கள் கடைசியாக வெளிநாட்டு எல்லா தூதுவருக்கும் போனோம், எம்பிமார் எல்லாரும். கடைசியாக பாகிஸ்தான் தூதுவர் சொன்னார், நம்பிக்கையுடன் இருங்கள், எங்களுடைய பிரதமர் இந்த விஷயத்தில் உங்களுடன் ஒரு சிறந்த முடிவை சொல்லுவார் என்று ஒரு மாத கால முயற்சியின் பின்பு சொன்னார்கள். பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் இலங்கைக்கு வரப்போகின்றார், அவர் உங்களுடைய ஜனாதிபதியிடம் இது சம்பந்தமாக பேசுவார் என்ற பொழுதுதான் தொண்டை குழிக்குள்ள தண்ணி இறங்கிச்சு. அதே மாதிரி அந்த மனுஷன் ஒரு மாதத்துக்கு பிறகு வந்த பொழுது ஜனாதிபதி சேலத்துக்கு சென்று கோட்டபாயை 10 மணிக்கு சந்தித்து அவர் சொல்லுகின்றார், நான் 7 மணிக்கு போவேன், போவதற்கிடையில் எங்களுடைய அந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வை சொல்ல வேண்டும் என்ற பொழுது 3 மணிக்கு எங்களுடைய முஸ்லிம் எம்பிமார்களை சங்ரிலா ஹோட்டலில் சந்தித்த பொழுது மறைந்த பெருந்தலைவருக்கு பின்பு ஒரு ஆளுமையுள்ள தலைமையை நேரடியாக காண்கின்ற பொழுது தஸ்மமணி உடன் சுபானல்லா சுபானல்லா என்று சொல்லிக்கொண்டு எங்களை வரவேற்ற பொழுது அவர் இந்த நாட்டின் முஸ்லிம் சமுதாயத்தின் வரலாற்றை தெரிந்தவர் என்ற ரீதியில் எங்களுக்கு சில அறிவுரை கூறிக்கொண்டிருந்த பொழுது வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வந்து கொண்டிருந்தார். வந்து சொன்னார், உங்களுக்கு ஜனாதிபதியிடமிருந்து ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அந்த செய்தி என்னவென்றால், நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஜனாசா அடக்கப்படும், அதற்கான உத்தரவை சுகாதார அமைச்சு கொடுத்து விட்டார் என்ற பொழுது நாங்கள் எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம். சகோதரர்களே, ஏன் நான் இதை கூறுகின்றேன் என்றால், நாங்கள் எதிர்க்கட்சி என்று கோஷமிட்டு பார்லமென்ற கத்தி இருந்தால் அந்த ஜனாசா எரிக்கப்படுத்துவது நிறுத்தப்பட்டிருக்காது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாட்டு முஸ்லிம்களின் வலியை வேதனையிலிருந்து விடுவித்தோம். அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் முஸ்லிம்களுடைய காதி நீதிமன்றங்களை மூட இருந்தார்கள், சரியா சட்டங்களை நீக்க இருந்தார்கள், எங்களுடைய குத்துபா பயங்களையும் பாதுகாப்பு அமைச்சு தீர்மானிக்க இருந்தது. அத்தனையையும் மாற்றி அமைத்து அந்த கொடுங்கோல் ஆட்சியில் எமது முஸ்லிம் சமூகத்தை பாதுகாத்தவர்களாக நாங்கள் இருந்தோம். அதோடைய சன்மானம் எந்த மக்கள் எங்களை துறைகள் என்று சொன்னதோ அல்லாஹ் தாலா அரகலை என்ற முடிவின் ஊடாக ஜனாதிபதி ரணில் என்ற உருவம் வந்த பின்பு இன்று நாடு பூராவும், குறிப்பாக இந்த மாவட்டம் பூராவும் நாங்கள் ரணிலிடம் இருந்து அபிவிருத்திக்கான நிதியை பெற்று இந்த நாகூர் ஆண்டகை இந்த தர்கா ஷரீப் ஒரு புனித பிரதேசம் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட நிதியில் இன்று அழகுபடுத்தப்படுகின்றது.
மருதமுனையையும் இந்த மண்ணை இணைக்கின்ற காபட் வீதி அமைக்கப்படுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய மொய்தீன் ஜும்மா பள்ளிவாசலுக்கு கரண்ட் பில் கட்ட திண்டாடுவதனால் மேலே சோலார் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக கடந்த மாதம் 50 லட்சம் நிதி வந்திருக்கின்றது. அதன் ஊடாக அந்த பள்ளிவாசலுக்கு மாதம் 2.5 லட்சம் வருமானம் அடுத்த 25 வருடத்துக்கு வர இருக்கின்றது. இதே போன்று இங்கு குறிப்பிட்ட சார்கள் இந்த மண்ணில் தலைவர் அஷ்ரப் பிறந்த மண், வளர்ந்த மண், அவருடைய சர்வதேச அந்த போலுக்குரிய மனிதருடைய இந்த மண்ணைக்குரிய சொந்தக்காரர் என்பதற்காக இன்று 6 கோடி ரூபாயில் இன்று நூதன சாலையும் அவருடைய நினைவு மண்டபமும் நாங்கள் இஸ்லாமாபாத்தில் அமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இதே போன்று இந்த மாவட்டம் முழுதும் சின்ன கிராமங்கள் என்றும் பாராமல் பெரிய நகரங்கள் என்றும் பாராமல் பள்ளி வாசல்கள், பாடசாலைகள், விவசாயிகள், மீனவர்கள் என்று எல்லாவற்றுக்கும் நிதியை ஒதுக்கிட்டு விட்டு தான் இன்று இந்த மண்ணில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப பள்ளி ஊடு கற்றை பார்க்கங்க இவிட தெரிகிற இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்ப இந்த பின்னாம்பெரிய மாளிகை என்று அல்லாவே இன்றைக்கு இலங்கையில பள்ளிவாசல் என்று படம் வந்தால் மோலா வாரது, முதல் 4-5க்குள்ள வாரது, சாய்ந்தமருது பள்ளி, கல்முனை பள்ளி, மருதமுனை, இப்படி கொழும்பு வார. அப்படி ஒரு ஆர்கிடெக்ட் எங்கள் வாப்பாரிக்க கூட போட்ட ஆர்கிடெக்ட் இஸ்மாயில் மௌத்தா பைத்தா துவாச்சிங்க. அந்த மனுஷன் அந்த டிசைன் இன்றைக்கு உலக போல் படுது. அதை அணு அணுவா இரவு போலால் என்று கட்டின மனுஷனை இன்றைக்கு மறந்துட்டோம். எங்கே இருக்கிற பொத்துவில் எம்பியையும் எங்கே இருக்கிற அதாவுல்லா எம்பியும் அவங்களோட அந்த அரசியல் கட்டு தோத்து போன ஆட்களும் தான் இன்றைக்கு நமக்கு ஹீரோவா தெரியுது. ஒரு ஊடு கட்டுறது, ஒரு ரோட்டு போறதுக்கு இருக்கிற கஷ்டம். இந்த பெண்ணாம்பரிய பள்ளிவாசலை கட்டி அளவுபடுத்தி பெயிண்ட் அடித்து அதனால அதுக்கு ஒரு போலுக்கு அதுக்கு ஒரு திறப்பு விழா கூட செய்யல. வேணாம், நமக்கு போல் தேவையில்லைண்டு. நானும் அதை அரசியலாக்க விரும்பல. இல்லாட்டி நான் இருக்கிற ஜனாதிபதி அமைச்சர்களை கொண்டு ஒரு 100 மாடு அறுத்து கந்திரி வச்சு திறந்திருக்கலாம், போல ஈட்டிருக்கலாம். அதை கூட செய்யல. ஆனா இன்றைக்கு அவரு போல பொத்திலம்பி சரி இதானே ஆர்கியூமெண்டும் கூட.
அந்த எம்பி தெரியும் உங்களுக்கு, இப்ப எல்லாம் தெரியும், எல்லாம் விளங்கும். ரவுசர் கலருக்குள்ள எம்பி மாறு அண்ணர் நான் கதப்பேன். இப்ப நன்றி மறக்க கூடாது. கலில் ரஹ்மான் சொல்ற மாதிரி யாருக்கென்றாலும் உங்களுக்கு தான் ஒரு பிள்ளைக்கு ஒரு எம்பி தொப்பு வந்தா எவ்வளவு நீங்க நன்றி கடனா நேர்றீங்க. எங்களுடைய செய்து காக்காட மகன் இந்த கடற்கரைப்பள்ளி ரோட்ல இருந்து இந்த கடற்கரை இந்த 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 மனவுறாவு இந்த எங்களுடைய இந்த கடற்கரைப்பள்ளி தர்காவுல அத்தனை கந்தூரி ராப்பாவில கஷ்டப்பட்ட மனுஷனை இந்த கேவலம் ஒரு இந்த 12ஆம் வட்டாரத்தில் 100 வாக்கெடுக்க இயலாதாக்கள், சில வட்டாரங்கள் 50 வாக்கெடுக்க இயலாதாக்கள், மாநகர சபை படியேறாதாக்கள், தோத்து போன பங்குரோத்து போன அரசியல் குழு இன்றைக்கு நீங்க ஹீரோ டாக்டர் ஆசி செய்து காக்கடமாம் துறை. எதுவும் மாற்றக்கூடிய தீர்மானங்கள் தான். சட்டத்தரணிகளுக்கு தெரியும், விஷயந்தறிஞர்களுக்கு தெரியும். ஆனா அந்த தீர்மானத்தை எடுப்பவர்கள் ஊர் மக்கள். பள்ளியுடைய விடயத்தில் அரசியல்வாதியாகிய நான் தீர்மானம் எடுக்க முடியாது. எடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த ஊர் மக்களுக்கு இருக்கின்றது. இந்த ஊரில் பெரும் பக்தர்கள் இருக்கின்றார்கள், பெரும் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள், பெரும் புத்திஜீவிகள், பெரும் இளைஞர் படை இருக்கின்றது, உலமாக்கள் இருக்கின்றது. அவர்கள் தீர்மானிக்கின்ற பொழுது இதில் கண்ணியமானவர்கள் பள்ளிவாசலை நிர்வகிக்க வேண்டும் என்று மக்கள் தீர்மானிக்கின்ற பொழுது இந்த மக்களுக்காக எந்த இடத்துக்கு வரையும் சென்று இந்த பிரச்சனைக்கான தீர்வை, இந்த இழந்து போன மானத்தை மரியாதையை பெற்றுக் கொடுப்பேன். அதுக்கு அஞ்சுகின்றவன் அல்ல. கல்முனை தாய்மார்கள் மக்கள் தீர்மானியுங்கள். கல்முனை தொகுதிக்கு மருதமுனை மக்கள் போன வெள்ளிக்கிழமை வரலாறு காணாத வரவேற்பை தந்து என்னை கட்டி அணைத்தார்கள். சாய்ந்தமருது மக்கள் சார்பாக அதோட பிரதிமை இருந்த இடத்தில் இருக்கின்றார்கள். அங்கு இளைஞர்கள் எல்லாம் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கூட்டம் வைக்கின்றார்கள். ஆனால் இந்த நகரம் தமிழ் அரசியல் தலைமையுடைய அஜெண்டாவுக்கு இது பறிபோவதற்கு இருந்த பொழுது அந்த கோட்டாவிடம் போய் காப்பாற்றி, பசிலிடம் போய் காப்பாற்றி, ரணில் விக்ரமசிங்கவிடம் போய் காப்பாற்றி, இறுதியில் உச்ச நீதிமன்றம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து காப்பாற்றிய இந்த கல்முனை மண்ணில் பிறந்தவன் வேணுமா, இல்லாட்டி இந்த முஷாரப் எம்பியை வைத்து இந்த ஊருடைய அரசியலை சின்ன பின்னமாக்கி இந்த தொகுதியிலே எம்பி இல்லாமல் ஆக்குகின்ற இந்த சதித்திட்டம் வேணுமா என்பதை கல்முனை மக்களும் தாய்மார்களும் தான் தீர்மானிக்க வேண்டும். வேதனையுடன் பேசுகின்றேன். என்னுடைய தாய் தந்தைக்கு கொழும்பில் அவமானத்தை ஏற்படுத்திவிட்டு இந்த பணியை செய்தவன் இன்று அமீர் சொன்னது போன்று கட்சிக்குள் அக்கரைப்பற்றில் இருந்த தவம் என்னை துரோகி என்று, காட்டிக் கொடுத்தோன் என்று, காசு வாங்கியன் என்று, கொந்தராத்து செய்கின்றோன் என்று வாய்கிழிய பேஸ்புக்கிலும் ஆன்லைனிலும் பேசிய பொழுது கூட கட்சி போராளிகள் பொதுமக்கள் எல்லாரும் குழப்பமடைந்து என்னை ஒரு பணத்துக்கு சோரம் போனவன் என்று எல்லோரும் சிந்தித்த பொழுது கூட இந்த மண் அடிமையாகிவிடக் கூடாது, இது பாதுகாக்கப்பட வேண்டும், கத்துறவன் கத்தட்டும் என்ற ரீதியில் தைரியமாக நின்றவன். ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலிருந்து சுமந்திரனும் சிறிதரனும் கல்முனைக்கு ஒரு முறை இல்ல 100 முறை வந்திருப்பார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கின்ற அதாவுல்லாவோ தவமோ அல்லது ஒரு முஜிபுர் ரஹ்மானோ அல்லது ஒரு மரைக்காரோ இந்த மண்ணுக்கு கல்முனையை பாதுகாக்க வரவில்லை. ஏன் கல்முனை அரசியல் அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கின்ற முஷாரப் எம்பி கல்முனைக்கு வந்து கல்முனையை பாதுகாப்பதற்காக எந்த கோர்ட்டு படியேறி இருக்கின்றார்? சிந்தியுங்கள். அதற்கு மாறாக இன்று தமிழ் அரசியல்வாதிகளுடன் டீல் பேசி கல்முனையை வைத்த மக்களுடன் ஆதரவுடன் நாங்கள் செய்கின்றோம் என்று காட்டுவதற்காக அவருடைய மத்திய குழுவை இந்த பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து என்று வைத்துவிட்டு இந்த கல்முனை மண்ணை கூடிய விரைவில் தாரை வார்க்கப் போகின்ற பொழுது அதை பார்த்து ரசிக்கின்ற கூட்டமாக இந்த மண்ணில் இருக்கின்ற உலமாக்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் இருக்க போகின்றமா என்பதை பற்றி சிந்தியுங்கள்.